காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை. நாள் கரிநாள். ஆங்கில மாதம் ஜூலை இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அயனம் தட்சிணாயனம். ருது கிரீஷ்ம ருது. திதி துவிதியை இரவு பத்து நாற்பத்தி ரெண்டு வரை, பின் திருதியை. நட்சத்திரம் ஆயில்யம் மதியம் மூன்று ஐம்பத்தி ரெண்டு வரை, பின் மகம். யோகம் வியாதிபாதம் காலை நான்கு ஐந்து வரை, அதன் பின் வரியான். கரணம் பாலவம் காலை பத்து ஐம்பத்தி எட்டு வரை, பிறகு கௌலவம் இரவு பத்து நாற்பத்தி ரெண்டு வரை, பிறகு தைத்துளை. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஆறு, சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி மூன்று, சந்திரோதயம் ஏழு ஆறு, சந்திர அஸ்தமனம் எட்டு மணி. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பது முதல் பன்னிரெண்டு நாற்பது வரை. அமிர்த காலம் மதியம் ரெண்டு பதினாறு முதல் மூன்று ஐம்பத்தி ரெண்டு வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு இருபது முதல் ஐந்து எட்டு வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். அசுப நேரங்கள். ராகு காலம் காலை ஒன்பது ஆறு முதல் பத்து நாற்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று ஐம்பது முதல் மூன்று இருபத்தி நான்கு வரை. குளிகை காலை ஐந்து ஐம்பத்தி ஆறு முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. துர்முகூர்த்தம் காலை ஏழு முப்பத்தி ஏழு முதல் எட்டு இருபத்தி எட்டு வரை. தியாஜ்யம் காலை நான்கு நாற்பத்தி மூன்று முதல் ஆறு பதினெட்டு வரை, பின் நாலு ஏழு முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய விசேஷங்கள். சந்திர தரிசனம், ராமேஸ்வரம் பர்வதவர்தினி அம்மன் தங்கப்பல்லக்கில் திருவீதி உலா, காகில் தினம் இன்று. இன்றைய ராசி பலன். மேஷம் பயம், ரிஷபம் நட்பு, மிதுனம் நலம், கடகம் ஆதரவு, சிம்மம் ஊக்கம், கன்னி செலவு, துலாம் நன்மை, விருச்சிகம் அமைதி, தனுசு போட்டி, மகரம் நஷ்டம், கும்பம் கவனம், மீனம் பாராட்டு. சந்திராஷ்டமம் பூராடம் உத்திராடம். சூரிய ராசி கடகம், சந்திர ராசி ஜூலை இருபத்தி ஆறு மூன்று ஐம்பத்தி ரெண்டு மாலை வரை கடகராசி, பின்னர் சிம்மம். இன்றைய கிரக நிலவரங்கள். ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சூரியன் சந்திரன் புதன், சிம்மத்தில் கேது செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். விவேகானந்தரின் பொன்மொழிகள். வெற்றிகளை சந்தித்தவன் இதயம் பூவைப் போல் மென்மையானது. தோல்விகளை மட்டுமே சந்தித்தவன் இதயம் இரும்பை விட வலிமையானது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.